இறைவனில் நிலை பெற்று வாழுகின்ற இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒருவரையும் பார்த்து கேட்கின்றார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள்? நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகின்றீர்கள் என்ற வார்த்தைகளோடு ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய நாளுக்குள் எங்களை அழைத்துச் செல்லுகின்றார். நற்கருணை பிரசன்னத்திலே இருக்கக்கூடிய இயேசு ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாப்பவராக, எங்களோடு வாழ்பவராக, எங்களை அழைத்து செல்பவராக இருக்கின்றார். நற்கருணை பிரசன்னத்திலே இருக்கக்கூடிய இயேசுவை நாங்கள் அணுகிச் செல்லுகின்ற பொழுது எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றார், அருளை பொழிகின்றார், கருணையோடும் இரக்கத்தோடும் எங்களை வழிநடத்தி செல்பவராக எங்களோடு பயணமாகின்றார். நற்கருணை வடிவிலே எங்களோடு தங்குகின்ற இயேசு எங்களை விட்டு பிரியாமல் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நற்கருணை ஆண்டவர்தான் இன்று எங்களை பார்த்து கேட்கின்றார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள்? எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரிலே உண்மையான நம்பிக்கை இருந்தால், உண்மையான அன்பு இருந்தால் நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? நாம் ஏன் திகிலுற வேண்டும்? நாம் ஏன் பீதிகளுக்கு ஆளாக வேண்டும்? நாம் ஏன் அச்சத்திற்குள்ளாக வேண்டும்? ஆண்டவர் எங்களோடு பயணிக்கின்றார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்று அந்த நம்பிக்கையோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது ஒரு பொழுதும் எங்களுக்குள் பயம் இருக்கக்கூடாது. ஒரு பொழுதும் நாங்கள் எங்களுடைய அவவிசுவாசத்தில் தத்தளிக்கக்கூடாது. இறைவன் எங்களோடு வாழுகின்றார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார், அவரே எங்களுக்கு வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருக்கின்றார் என்ற அந்த நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இறை நம்பிக்கையோடும் இறை உறவோடும் இறை அன்போடும் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்கு ஏற்ற பிரமாணிக்கமுள்ள உள்ளங்களாக நாங்கள் வாழ்ந்து இறைவனோடு வாழும் பயணிக்கும் உள்ளங்களாக ஒரு மாற்றம் பெறுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கையாளர்களாக ஒரு மாற்றம் பெற்று இறைவனுடைய பாதையிலே பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.